ஓம் ஞானமூர்த்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், பேர குழந்தைகள் யோகமான குழந்தையா இருக்க வேண்டுமா? அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன? இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு கரெக்டாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அப்படிங்கிறது யோகமான குழந்தையா இருக்கும். யோகமான குழந்தையா இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் நம்ம பட்ட கஷ்டங்களை இந்த குழந்தைகள் படாத சூழலுக்கு இந்த இறைவன் கண்டிப்பாக வழி நடத்துவான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு உண்டான காரகன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவான். கால தேவ கணக்குப்படி 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய இஷ்ட தெய்வத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா அவரும் குரு பகவான். இதை நீங்க தெளிவாக வச்சுக்கிங்க. அப்போ குரு பகவான் உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்துல இருந்து உங்களுடைய குழந்தையாகவோ உங்களுக்கு பேரனாகவோ பிறந்து வரணும் அப்படின்னா அந்த குரு பகவான் உங்கள் ஜாதகப்படி கடன் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதி இல்லாம வர வேண்டும். நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. கடக ராசி கடகலக்கணம் குரு பகவானே 6ஆம் அதிபதி. துலாம் ராசி துலாம் லக்கணம் குரு பகவானே 6ஆம் அதிபதி. சிம்ம ராசி சிம்ம லக்கணம் குரு பகவானே 8ஆம் அதிபதி. ரிஷப ராசி ரிஷப லக்கணம் குரு பகவானே 8ஆம் அதிபதி. அப்போ பிறப்பின் அமைப்பிலே பார்த்தீங்கன்னா இந்த 4 ராசி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த இறைவன், இந்த குரு உங்களுக்கு 6, 8 அதிபதி சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்துடுறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ கல்யாணம் முடிஞ்சு குழந்தைன்னு சொல்லக்கூடிய ஒரு குரு உங்கள் கருவில் உருவாக ஆரம்பிக்கிறாரோ அந்த காலகட்டத்திலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவெடுக்கும், கடன் சார்ந்த விஷயங்கள் உருவெடுக்கும். அவரவர் ஜாதகப்படி. உங்கள் ஜாதகத்துல 5ஆம் அதிபதி ஒரு ஸ்தானாதிபதி இருப்பார்ல, அவர் வலுவா இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா பெரும் கடன்ல கொண்டு போய் நிறுத்த மாட்டார். அவரும் கெட்டு போய் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா குழந்தைக்காக போராட்டம், குழந்தை பிறக்கிறதுக்குள்ள தாயும் தந்தையும் பார்த்தீங்கன்னா ஏண்டா இந்த குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு போராட்டம், ஒரு நெருக்கடியை கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்தே தீரும். ஏன்னா இது உங்க பிறவி கர்மா. இந்த கர்மாவை நீங்கள் சரியாக கழிச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா பிறக்கக்கூடிய குழந்தை, உங்கள் குழந்தை, உங்கள் பேர குழந்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா யோகமான குழந்தையா இருக்கும். சரி, என்னென்ன கடனா வரும் அது அவரவர் ஜாதகம் சுட்டி காட்டும். அப்போ உங்கள் ஜாதகப்படி குரு பகவான் 6ஆம் இடம் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதியா வந்தாலும் சரி, அல்லது அவரே 6, 8 அதிபதி பார்வை, சேர்க்கை, நட்சத்திரங்கள் இப்படி தொடர்புல இருந்தாலும் சரி, குழந்தைன்னு சொல்லி ஒன்று உருவாக ஆரம்பிச்சுன்னா கண்டிப்பாக நீ கடன் வாங்காமல் இருக்க முடியாது. சரி, கடன் வாங்கலையப்பா நீ சொல்ற மாதிரி அப்படின்னு சொன்னீங்கன்னா குழந்தை எப்போ தாயின் வயிற்றுல உருவாகுதோ அந்த நேரத்துல தாய்க்கு உடல் ரீதியாக ஏதோ ஒரு செலவை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இது போன்ற சூழலை கொடுக்கும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 6, 8 அதிபதி தொடர்புல இருக்கும்போது அந்த குழந்தை சார்ந்த விஷயங்கள் ஆப்ரேஷன், சர்ஜரி, சரிங்களா, அப்புறம் இன்குபேட்டரில் வைக்கணும், அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு செலவு கொண்டு வந்து பெரும் கடனை கொடுத்து அந்த குழந்தை நம்ம கையில் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா துலாம் ராசி துலாம் லக்கணம், 6ஆம் அதிபதி குரு பகவான். சரிங்களா? இங்கே குரு பகவான் 6ஆம் அதிபதியாகி அவரே போய் ரிஷப ராசியில போய் இருந்தாருன்னா 6 8 அதிபதி தொடர்பு வந்தாச்சுன்னு அர்த்தம். அப்ப என்ன நடக்கும்? குழந்தைன்னு ஒன்று, ரெண்டாவது குழந்தைன்னு ஒன்று பிறக்கும் போதும் சரி, முதல் குழந்தைன்னு ஒரு குழந்தை பிறக்கும் போதும் சரி, இவங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது தலைக்கு மேலே வந்துடும். அந்த குழந்தை வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ள மிகப்பெரிய போராட்டத்தையும் கொடுத்துரும், அது போன்ற சூழலையும் கொடுத்துரும். அப்போ இது போலதான் உங்க ஜாதகத்துல குரு பகவான் 6 8 அதிபதி சம்பந்தப்பட்ட தொடர்புல இருக்கிறார் அப்படின்னா, முதல்ல நீங்க திருமணம் முடிகிறதுக்கு முன்னாலே நீங்க இந்த பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த பிரபஞ்சம் குருனாலே இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் அவனே குரு, அவனே கடவுள். அப்போ உங்களுக்கு நீங்க குழந்தையாக நீங்க பிறந்ததுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கடவுளுக்கு நீங்கள் கடன் வாங்கி பிறந்திருக்கிறீங்க அப்படிங்கிறதான் சத்தியமான உண்மை. அது என்ன கடன்? அது உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானோட தன்மையை வச்சு அந்த கடன் என்னன்னு தெரிஞ்சு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கடவுள்களுக்கு நீங்கள் கரெக்டாக உங்களுடைய கடனை நிவர்த்தி செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது பேர குழந்தைகள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 8 அதிபதியாக வந்த குரு பகவானும் 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தொடர்பில் இருந்த இந்த குரு பகவானும் உங்கள் குழந்தைகள் பிளஸ் பேர குழந்தைகள் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1 5 9 என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களில் போய் அழகாக இருப்பாங்க. அங்கே வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட தொடர்பு எதுவுமே இல்லாமல் யோகமான அமைப்பில் போய் உட்காந்துருவாங்க. அப்படி உட்காரும்போது என்னாகும்? அந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே யோகமான ஒரு குழந்தையாக மாறிக்கொண்டே இருக்கும். அந்த குழந்தை பிறந்து தாய்ப்பால் குடிக்க ஆரம்பிக்க காலத்தில் இருந்து வந்து பார்த்து கடைசியில் குழந்தைக்கு வந்து கடைசி காலம் வரை அந்த குழந்தை சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழும். நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, கௌரவமான ஒரு வாழ்க்கை, வீடு வாசல் சொத்து சுகங்கள் சேர்த்து இந்த குழந்தை இப்படி ஒரு குழந்தை நமக்கு பிறந்ததான்னு சொல்லி ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த குழந்தை வளரும், வாழும். அதுக்கு நீங்க செய்யக்கூடியது உங்கள் ஜாதகப்படி அந்த குரு பகவான் என்ன தன்மையில் இருக்கிறார், இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கடவுளுக்கு, அது விநாயகராக இருக்கலாம், கற்பனா இருக்கலாம், முத்தாரம்மனா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், சிவனா இருக்கலாம், எந்த தெய்வமோ ஏதோ ஒரு தெய்வத்துக்கு நீங்க பிறந்திருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கடன் என்னன்னு தெரிஞ்சு உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அந்த கடனை அந்த இறைவனுக்கு வருஷம் ஒரு தடவை நீங்க செலுத்திட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். உடனே ஒரு தடவை போய் நான் முட்டை போட சொன்னாங்க நான் போட்டு வந்துட்டேன் அப்படிலாம் கணக்கு கிடையாது. ஏன்னா குரு பகவான் வருஷம் ஒரு தடவை ஒவ்வொரு ராசிலேருந்து மாறிட்டே வர்ற மாதிரி வருஷத்துல ஒரு தடவை இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஏதோ ஒரு தெய்வத்துக்கு நீங்க கொடுக்கக்கூடிய கடன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை நீங்க கரெக்டாக செலுத்திட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த பிரபஞ்சம் அருள் பாலிக்கும், உங்கள் குழந்தைகளுக்கும் யோகமான யோகத்தை கொடுக்கும், உங்களுடைய வம்சத்தையும் விருத்தி பண்ணும். ஏன்னா குரு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய முன்னோர்கள் குரு, உங்களுடைய தாத்தா குரு, உங்களுடைய பாட்டி குரு, உங்களுடைய அப்பா குரு, நீங்க குரு, உங்கள் குழந்தை குரு, உங்க பேரன் குழந்தை குரு. இப்படி உங்க வம்சத்தை வந்து விருத்தி பண்றதே யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. குருன்னா ஜீன். நீங்க என்ன பாவம் புண்ணியம் என்ன கடனை நீங்க உங்க குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கிறீங்க, காசு பணத்தை சேர்த்து வைக்கிறீங்களா, இல்லை புண்ணியத்தை சேர்த்து வைக்கிறீங்களா, என்ன சேர்த்து வைக்க போறீங்க? நீங்கள் புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்கீங்கனாலே அந்த குழந்தை வாழும். அந்த புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும்னா உங்கள் ஜாதக குரு உங்களுக்கு கடன் இல்லாத ஒரு சூழல்ல இருக்கிறோம். கடன் ஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்துட்டார் அப்படின்னாலே உங்கள் குழந்தை இந்த காலகட்டத்தில், இப்போ உதாரணமாக சொல்கிறேன், இப்போ உங்களுக்கு வந்து குரு பகவான் 6, 8 அதிபதி சம்மந்தப்பட்டு இருக்கிறாரு. அந்த அமைப்பிலே உங்களுக்கு குழந்தை சார்ந்த விஷயங்கள் உருவாகும் போது உங்கள் குழந்தைகளுக்கு தேவையில்லாத மருத்துவ செலவுகள், குழந்தைகள் பிறந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சாப்பாடு பசி பட்டினி, கடன் வாங்கி சாப்பிடக்கு உண்டான சூழலை கொண்டு வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு கல்வின்னு சொல்லி எடுக்கும்போது கடன் வாங்கி தான் செய்யணும். ஒரு துணி எடுத்தாலும் கடன் வாங்கி தான் செய்யணும். அந்த குழந்தைக்கு ஒரு வீடு வாங்கணும், கடன் வாங்கி தான் செய்யணும். எல்லாமே கடனாகவே மாறிக்கிட்டு இருக்கும். ஏன்னா உங்கள் ஜாதக குரு 6ல் இருக்கிறதுனால பிறக்கக்கூடிய குழந்தையும் கடனில் தான் பிறக்க வாய்ப்பு அதிகம். அப்போ நீங்கள் கடனை நிவர்த்தி செய்யும் போது உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை உங்களுக்கு யோகமான குழந்தையாக இருக்கும். இது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னால் உணர்த்திய ஒரு சில விஷயங்களை நான் கொடுத்துருக்கிறேன். இதை அவரவர் ஜாதகத்தில் கொஞ்சம் ஆய்வு பண்ணி பாருங்க, தெள்ள தெளிவாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். சரிங்களா? கரெக்டாக இந்த உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் வாங்கிட்டு வந்த கடன் என்ன, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்த கடன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை கரெக்டாக நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் யோகமாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருங்க. சரி, குழந்தைலாம் பிறந்தாச்சு, பேரம்பேத்தி தானே வரணும். அவங்க பிறக்கக்கூடிய பேரம்பேத்தியெல்லாம் சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த கடனை நிவர்த்தி செய்யுங்க. இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் ஆயுள் முடிவதற்குள் எல்லோருக்கும் என் அன்னை முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.